என்னங்க என்னங்க, விஸ்வநாதன் நீங்க அக்கவுண்ட்ஸ் எழுதுவார்ல, அவர் எங்க இருக்காருங்க?
உனக்கு அவர் என்ன வேணுமா?
எங்க அப்பாங்க.
ஆஹா, அங்க கிளப்புக்கு பின்னால ஸ்விம்மிங் பூல் இருக்கு, அதுக்கு பக்கத்துல வரிசையா காட்டேஜ் இருக்கு.
ம் ம் சரிங்க.
மூணா நம்பர் காட்டேஜ்மா. ஓ.
என்ன ரேப் பண்ணிட்டியா? கவலைப்படாத, நான் இருக்கேன்ல. ஆ பொண்ணு, ஆ சொல்லு. ஓ, நீ சொன்ன பொண்ணு நேரா நம்ம ஸ்டேஷனுக்கே வந்துட்டா. அவ விஷயத்த நான் கவனிச்சுக்கிறேன், நீ போனை வச்சிடு.
அப்படியா? உங்க அக்கா இன்னைக்கு இங்க வராதுமா, கோர்ட்ல இருக்கு, அங்க போ போ.
அப்பா பயமா இருந்தா இன்னும் ரெண்டு பெக்கு ஜாஸ்தியா போட்டுக்கோ, நான் இருக்கேன்ல. ஏய் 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 தள்ளுடா. ஏய் நாமோ, அந்த பொண்ணு எங்க போகுது?
ஏஎஸ்பி அம்மாவை கேட்டது சார், கோர்ட்ல இருக்காங்கன்னு சொன்னேன்.
ஏவிஎன் காலேஜ் பிரின்சிபால் ராமகிருஷ்ணன் தற்கொலை செய்து கொண்டு இறந்து போனார் என்று போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட்டில் டாக்டர் உறுதிப்படுத்தியிருக்கிறார். அது மட்டுமல்ல, குற்றம் சுமத்தப்பட்ட சேலம் முத்துகிருஷ்ணன் குற்றவாளி என பிராசிக்யூஷன் தரப்பில் நிரூபிக்க முடியாமல் போன காரணத்தால் இந்த வழக்கை தள்ளுபடி செய்கிறேன்.
கருணா, கருணா, என்னாச்சுமா? என்ன நடந்துச்சு சொல்லுமா? என்னாச்சுன்னு சொல்லுமா, சொல்லு.
என்ன நடந்துச்சுன்னு சொல்லுமா?
தெரிஞ்சோ தெரியாமலோ நீதிமன்றத்துக்கு வந்திருக்கேன். இங்க நீதிபதி இருக்காரு. என்ன நடந்ததுன்னு பயப்படாம சொல்லுமா, சொல்லுமா.
முத்து கிருஷ்ணனின் முத்து பிள்ளையே முன்னேறி போ. விடாத, நீ ஒரு விளையாடு. Police police.
Get in. போலாம்.
அங்கிள் பாருங்க மேடம், நான் கிரிமினல் லாயர் கங்காதரன். சக்கரவர்த்தி ரிலீஸ் பண்ணுங்க. டென் மினிட்ஸ்ல உங்களுக்கு பெயில் பேப்பர்ஸ் ப்ரொடியூஸ் பண்றேன்.
பெயில் பேப்பர்ஸ் வர வரைக்கும் காத்திருக்க வேண்டிய அவசியம் எனக்கு இல்ல. ஸ்டேஷன்ல வந்து பாருங்க.
என்னங்க நீங்க, நான் ஒரு லீடிங் கிரிமினல் லாயர், என் வார்த்தைக்கு அவ்வளவுதான் மதிப்பா? பத்து நிமிஷம்.
Catch him! Chakravarthy, stop there! Stop there, Chakravarthy!
Vyjayanthi விடு.
டியூட்டில இருக்கிற ஒரு போலீஸ் ஆபீசர் மேல கை வச்சதுக்கு இப்ப நான் உங்களை அரெஸ்ட் பண்றேன். Come on, move. Get in. இவருக்கும் விலங்கு போடுங்க.
எனக்கு விலங்கு போடுறியா?
எஸ். தப்பி ஓடுறதுக்கு முயற்சி செஞ்சதுக்கு.
Miss Vyjayanthi, this is too much.
உட்காருங்க.
நான் உட்கார மாட்டேன்.
Don't make it a mess. மரியாதையா ஜீப்ல இருங்க.
நோ, நான் நடந்தே வரேன். எங்க கொண்டு போவியோ கொண்டு போ. சக்கரவர்த்தி, கம் டவுன்.
கொண்டு வாங்க.
என்ன, லாயர் கங்காதரனை விலங்கு போட்டு நடு ரோட்ல நடக்க வச்சு கூட்டிட்டு போறாங்களா?
நிறுத்துங்க. என் டியூட்டி என்ன செய்விடுங்க.
என்னங்க உங்க டியூட்டி? ஊர்லயே பெரிய புகழ்பெற்ற லாயர் கங்காதரனை கைது செஞ்சு ரோட்ல நடக்க வச்சு கொண்டு போறதா உங்க டியூட்டி?
ஒரு வழக்கறிஞரை நடக்க வச்சு ரோட்ல கொண்டு போயிட்டு இருந்தா மக்கள் பார்த்துட்டு சும்மா இருக்க மாட்டாங்க. எதிர்த்துக்குவாங்க, உங்க டிபார்ட்மெண்ட்டை ஆட்டி வச்சிருவாங்க.
நாங்க ஆட்டவும் மாட்டோம், கீட்டவும் மாட்டோம். முதல்ல அவர் கையில இருந்த அந்த விலங்கு எடுத்துட்டு பார் அசோசியேஷன்ல நீங்க மன்னிப்பு கேளுங்க.
நான் செஞ்ச காரியம் தப்புன்னு கோர்ட் தீர்மானிச்சா மன்னிப்பு கேட்கிறேன். கோர்ட்ல இல்ல, இங்கேயே இப்பவே முடிவு தெரியணும். பஸ் கண்டக்டருக்கும் பயணிகளுக்கும் தகராறு நடந்தா பஸ் நிறுத்துறதும், தப்பு செஞ்ச ஆட்டோ டிரைவரை போலீஸ் கஸ்டடிக்கு கொண்டு போனா டிரைவருங்க எல்லாரும் ஆட்டோகளை நிறுத்துறதும் இது ஒரு வழக்கமா போயிடுச்சு. எல்லா முடிவுகளும் ரோட்ல நடக்காது. மக்கள் வாழ்க்கைக்கு எந்த அசௌகரியம் உண்டாக்காம தயவு செஞ்சு எல்லாரும் விலகுங்க.
முதல்ல அந்த விலங்கு எடுத்தாதான் விலகுவோம்.
குற்றவாளியை தப்பிக்க வைக்கிறதுக்கு முயற்சி செஞ்சவங்க நீதிபதியானாலும் சாதாரண மனிதனானாலும் I P C section three five three பிரகாரம் குற்றவாளி தான் நான் உங்களுக்கு சொல்ல வேண்டியதில்லைன்னு நினைக்கிறேன்.
Here, here.
தப்பி ஓன குற்றவாளிக்கு விலங்கு எதுக்காக போட்டேன்னு செக்ஷன்ஸ் எல்லாம் தெரிஞ்ச உங்களுக்கு நான் ஞாபகப்படுத்த வேண்டிய அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன்.
அட இருப்பா, அவனோட நமக்கு எதுக்கு? முதல்ல இந்த தகராறு தீரட்டும்.
இப்படி ரோட்ல நடக்க வச்சு கொண்டு போற விஷயம் அவரே வேணும்னு எடுத்துக்கிட்ட முடிவு.
எல்லாம் தெரிஞ்சதாட்டம் பேசாதீங்க. எங்க வார்த்தைக்கு மதிப்பில்லைன்னா ஜீப் போக விட மாட்டோம். இங்கே மறியல் போராட்டம் நடத்துவோம்.
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். A S P Vyjayanthi, A S P Vyjayanthi.
Respected lawyers, you are expected to protect the law, but not to protest against the law. நான் லாயர்ஸ் அவமதிக்கிறது இல்ல, அவங்கள கையெடுத்து வணங்குறேன். அநீதிக்கு தூபம் போட்ட இந்த லாயர் மேல ஆக்ஷன் எடுக்க எனக்கு ரைட்ஸ் இருக்கு. இல்லனா இல்லனா
போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம், போலீஸ் அராஜகம். A S P Vyjayanthi, A S P Vyjayanthi, A S P Vyjayanthi. Police அராஜகம்.
Yes, control room, A S P Vyjayanthi speaking. Please send the C R P to the Broadway Center. Come on, quick.
Police அராஜகம், போலீஸ் அராஜகம். A S P Vyjayanthi, A S P Vyjayanthi, A S P Vyjayanthi. Police அராஜகம். லாயர் கங்காதரனை, லாயர் கங்காதரனை, லாயர் கங்காதரனை, A S P Vyjayanthi.
Miss Vyjayanthi, நீங்க நடந்துக்கிற முறை கொஞ்சம் கூட நல்லா இல்ல. வைஜெயந்தி, இங்க பாருங்க, இந்த தகராறுக்கு நீங்க தான் காரணம்.
காரணம் நீங்க தான். தயவு செஞ்சு யோசனை பண்ணுங்க.
சட்டப்படி நடந்துக்கங்க.
எந்திரிங்கம்மா, எந்திரிங்க. I said you keep quiet.
நான் சொல்லிக்கிட்டே என்ன?
குத்து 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 குத்து. இந்த சோகம் என்னையா எதிரி எதிரி கண்ணையா, இந்த சோகம் என்னையா எதிரி எதிரி கண்ணையா, கொள்ள கூட்டுக்காரங்களை குத்து குத்து, எலும்பு உடைய இடுப்பு முறிய குத்து குத்து, தன்மானமும் சட்டமும் தான் போலீசோட சொத்து. குத்து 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 குத்து. தலைவனையும் காசு தந்து வாங்கி புட்டான், பலர் சட்டத்தையே சட்ட தட்டி போட்டு விட்டான், எங்களையும் உங்களையும் ஏச்சி புட்டான், அடகோட்சேதான் காந்தி வேஷம் போட்டு விட்டான். கருப்பு கோட்டு கருப்பு நோட்டு கருப்பு ரூட்டு மத்தியிலே ஏழ சொல்லு எப்படிதான் அம்பலமேறும். வெளியே பொண்ண கும்பிடுவான், உள்ள அவளை கூப்பிடுவான், கேள்வி கேட்க நாதி இல்ல, கேட்ட பிறகு நீதி இல்ல, குள்ள நிறைய வேட்டையாடி குத்து குத்து, புத்தி மாற லத்தியால குத்து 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 குத்து. இந்த சோகம் என்னையா எதிரி எதிரி கண்ணையா, இந்த சோகம் என்னையா எதிரி எதிரி கண்ணையா, கொள்ள கூட்டுக்காரங்களை குத்து குத்து, எலும்பு உடைய இடுப்பு முறிய குத்து குத்து, தன்மானமும் சட்டமும் தான் போலீசோட சொத்து. குத்து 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 குத்து.
Club security guard நீ தானே? பயப்படாதே, சொல்லு.
ஆமா அம்மா.
அக்கௌண்ட்ஸ் எழுது வர விஸ்வநாதன் சார், அவர் பொண்ணு உனக்கு தெரியுமா? அந்த பொண்ணுக்கு நடந்த அநியாயத்துக்கு உன்னை விட நான் அதே வேதனைப்படுறேன்.
எனக்கு வேதனை இல்லம்மா, பயம்.
உனக்கு ஒன்னும் பயம் இல்லை, என்ன நம்பு.
நான் எப்படி நம்புறதும்மா?
நீ கோர்ட்ல வந்து சாட்சி சொன்னா அந்த பொண்ணுக்கு வாழ்க்கை கிடைக்கும். நீ தைரியமா உண்மையை சொன்னா ரெண்டு கான்ஸ்டபிள் உன் வீட்டுக்கு முன்னாடி காவல் வைக்க.
வேண்டாம்மா, என் வீட்டு முன்னால போலீஸ் இருந்தா அவங்க சந்தேகப்படுவாங்க. நீங்க சீக்கிரம் போயிடுங்கம்மா. நீங்க கோர்ட்ல என்ன சொல்ல சொல்றீங்களோ சொல்றேன். போங்கம்மா, சீக்கிரம் போங்கம்மா. உங்களை கும்பிடும், போயிடுங்கம்மா. போங்கம்மா.
ஏண்டா கிளப் செக்யூரிட்டி, சாட்சி சொல்றேன்னு உனக்கு செக்யூரிட்டி இல்லாம செஞ்சுக்கிட்டியா? உன் வாழ்க்கையில எனக்கு வெறுப்பு வந்துடுச்சு. ஆ.
ஐயோ ஐயோ, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, என்ன விட்டுடுங்க, ஐயோ என்ன விட்டுடுங்க, ஐயோ விட்டுடுங்க, சாமி கும்பிடு, என்ன விட்டுடுங்க. ஐயோ ஐயோ.